ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்குறது சூப்பரான புசு புசு பூரி வித் சென்னா கிரேவிங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் ரொம்ப சிம்பிளாக காலை நேரத்தில் நம்ம செய்கிற ரெசிபிங்க இது. ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நம்ம பூரி மாவை பிசைஞ்சு தனியாக வச்சிடலாம். நல்லா இதுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் நீங்கள் பிசையணும். மாவு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். அப்போ தான் பூரி வந்து நல்லா உப் உப்பலாக வரும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பூரி மாவு அந்த ஆட்டா இருக்குல்ல, நம்ம கோதுமை மாவு, அதை எடுத்து வச்சுருங்க. நான் வந்து இப்போ ரெண்டு கப்பு மாவு எடுத்திருக்கேங்க. ரெண்டு கப் மாவுங்கிறது ஒரு நானூறு கிராம் மாவு. அதை வந்து ஃபஸ்ட்டு நான் அதிலேயே வந்து உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேங்க. சர்க்கரை அரை டீஸ்பூன். இது இந்த சர்க்கரை போடுறதுனால உங்களுக்கு ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌனில் வரும் பூரி செஞ்சதுக்கப்புறம். அதனால நம்ம வந்து அதையும் போட்டுக்கிறோம். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாங்க. இந்த நெய் சேர்க்கறதுனால நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும் பூரிக்கு. நம்ம சாப்பிடும்போது ரொம்ப வந்து டைட் எப்படி இழுக்காமல் ஜவ்வு மாதிரி சம்டைம்ஸ் இழுக்கிற மாதிரி இருக்கும், மைதா மாவு கலந்த மாதிரி. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு இதை தனியாக மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ இதுக்கப்புறம் நம்ம வந்து chana gravy செய்கிறதுனால சென்னாவை வந்து மொதல் நாள் நைட்டே ஊற போட்டு வச்சுருங்க. ஓவர் நைட்டு ஊறினதை இப்போ நம்ம நைட்டு செய்ய போகிறோம்னாலும் காலையில் கூட நீங்கள் எழுந்து ஊற வச்சுக்கலாம். எயிட் டு டென் ஹவர்ஸ் ஊறணுங்க. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி போட்டுட்டு உப்பு நான் இன்றைக்கி வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து கல் உப்பு வந்து ஒரு சும்மா ஒரு டீஸ்பூன் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கால்லேருந்து அரை டீஸ்பூன் தான் வரும். இதுக்கு வந்து நான் ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் கிட்ட சென்னா எடுத்திருக்கேன். இதுக்கு பெருங்காயம் போட்டு நம்ம நல்லா இதை வந்து ப்ரெஷர் குக்கரில் போட்டு ஒரு அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் ஹையில் வச்சு அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. அப்போ நல்லா உங்களுக்கு சாஃப்டாக வெந்து கிடைக்கும். இந்த கிரேவிக்கு நம்ம சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயம், மூணு பெரிய தக்காளிங்க அதை எடுத்திருக்கேன். இது நம்ம சீக்கிரமாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இஞ்சி பூண்டையும் நான் இந்த வெங்காயம் தக்காளியோடு போட்டு வதக்கிட்டு இன்றைக்கி அப்படியே அரைக்க போகிறேங்க. இல்லை உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் தனியாக நீங்கள் வச்சுருப்பீங்க எப்போவுமே மிக்சியில் அரைச்சது நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் அப்படின்னாக்கா நீங்கள் அதையே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம போட தேவையில்லை இஞ்சி பூண்டு தனியாக. இதை வந்து நல்லா நான் ஸ்லைசரில் போட்டு எடுத்ததுனால ரொம்ப மெல்லிசாக இருக்குதுங்க. அதனால தான் அளவு ஜாஸ்தியாக தெரியுது. ஆனால் நாலு பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இது நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் இதை ஃபேனில் கொஞ்சம் நேரம் காற்றுல ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், சைட் பை சைடு நம்மளோட சென்னா அந்த கடலைகளும் நல்லா வெந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கணும். அப்போ தான் நம்ம கிரேவியில் போட்டதுக்கப்புறம் ரொம்ப டேஸ்டியாக வரும். இப்போ நம்ம வந்து இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. அதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ தாளிப்பு ஜாமான் பார்த்திங்கன்னா ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை துண்டு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சோம்பு வந்து ஒரு டீஸ்பூனுங்க. இதை போட்டதுக்கப்புறமா நம்ம கறிவேப்பிலை கொஞ்சம், தேவை பிடிச்சவங்க வந்து பச்சை மிளகாவுமே ரெண்டு நம்ம போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி போடலைங்க. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சு அந்த வெங்காய இது இருக்குல்ல தக்காளி, அதை வந்து அரைச்சிட்டு வச்சுருந்தேன். அதை அப்படியே எடுத்து போட்டுக்கிறேங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அந்த கைப்பிடி அளவு சென்னாவையும் நான் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இறக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி போட்டு நம்ம இறக்குனாலே போதும். ஏன்னா அது வெந்த கடலைங்கிறதுனால நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. இப்போ தேவையான அளவு தண்ணிங்க. இதுக்கு நான் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன், இரநூறு எம்எல் தண்ணி. இது வந்து அஞ்சு பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாங்க. ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு வந்து அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. உங்களோட இதுக்கு நீங்கள் டேஸ்ட் வந்து பார்த்துக்குங்க. தேவைன்னா கொஞ்சம் கூட குறைச்சி போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள்லேருந்து எல்லாமே தான் சொல்கிறேன். இது வந்து சாதாரணமாக நம்ம குழம்பு பொடின்னு ஒன்று அரைச்சி வச்சுருப்போம்ல வீட்டில், அந்த பொடியும் நான் போட்டுக்கிறேங்க ஒரு அரை டீஸ்பூன். இப்போ நம்ம வெந்த சென்னாவையும் போட்டுட்டு நல்லா உங்களுக்கு ஒரு நாலஞ்சு கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கரம் மசாலா இல்லை சென்னா கிரேவிக்குன்னு தனியாக விற்கிது, அந்த சென்னா பவுடராக இருந்தாலும் ஓகேங்க. எந்த இது உங்கள்கிட்ட மசாலா பொடி இருக்குதோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதையும் போட்டுக்கிறோம், சென்னா விழுதையும். இது போடுறதுனால குழம்பு வந்து அந்த சென்னா கிரேவி வந்து உங்களுக்கு ஒரு மதம் நல்ல திக்னஸ் இருக்கும். அட் the same time உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டும் வரும். அதுக்கு தான் நம்ம அதை கலக்குறோங்க. அது போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு கொதி வந்தால் போதும். அப்புறம் நீங்கள் கறிவேப்பிலை இல்லை கொத்தமல்லி அலங்கரிக்கிறதுக்கு வேணுங்கிறது எல்லாமே போட்டுக்கலாம். இதில் உங்களுக்கு ஆப்ஷன் தான். இன்னொன்று வந்து கசூரி மேத்தி வந்து இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லைங்க. இப்போ நம்ம பூரியை வந்து நம்ம திரட்டி வச்சுருந்தேன், அதையும் சைட் பை சைடு அப்படியே போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி நல்லா உப்பி வருது பாருங்கள். அதுக்கு தான் நீங்கள் இந்த ப்ராசஸ் செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை பிசைஞ்சு நல்லா டைட்டாக பிசைஞ்சு வச்சுட்டீங்க மூடி போட்டு அப்படின்னா நம்ம அவசரமாக செய்யும்போது டக்கு டக்குன்னு ரெடி ஆகிடுங்க எல்லாமே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பூரியும் ரெடி ஆகிடுச்சு, சென்னா கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.